பணத்தை ஈர்ப்பதற்கு கையாள வேண்டிய விஷயங்கள். மணியை பார்த்தே 2.5 வருஷம் ஆச்சு, இதில் எங்கேருந்து அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஒரு ஆன்சராக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. உங்களுக்கு கடகம் ராசி, கடகம் ராசிக்கு ப்ரீவியஸாக இப்போ 2.5 இயர்ஸாக நடந்த அஷ்டம சனி தான் அதுக்கு ரீசன். அஷ்டம சனி என்ன பண்ணியிருக்கும் அப்படின்னா, மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து உங்களை தள்ளி வச்சிருக்கோம். ரொம்ப நீங்கள் ஃபைனான்சியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிருப்பீங்க, ஏர்னிங்ஸ் இல்லாமல் இருந்திருக்கும், ஜாப்லெஸ்ஸாக இருந்திருப்பீங்க. இதற்கெல்லாமே ரீசன் என்ன, அஷ்டம சனி தான். அஷ்டம சனியில வந்து நீங்க பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சம் லிமிட்டிங் பிலீஃப்ஸை கொடுத்துருக்கும். லைக் நம்மளால ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில செல்ஃப் டவுட்லேயே நீங்க இருந்திருப்பீங்க. எப்படின்னா உங்களுக்கு சில பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ்னால இதெல்லாம் இப்போ ஓவர் கம் ஆகி வர்றதுக்கான சுச்சுவேஷன் தான் வந்துட்டு இருக்கு. இப்போ 2.5 வருஷமா அஷ்டம சனினால கஷ்டப்பட்ட கடக ராசிக்காரங்களுக்கு மணி அட்ராக்ட் பண்றதுக்கான ஈஸியான வே என்னன்னு இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். Hi, this is Kokila Devi. நான் ஒரு 5 இயர்ஸாக அஸ்ட்ராலஜி ரிசர்ச்சில் இருக்கிறேன். இப்போ ஒரு 2 இயர்ஸாக அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். வித் 200+ கிளைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட I moving to my next level. உங்களுக்கு அஸ்ட்ராலஜி பற்றின நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடான கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரீச் பண்ணலாம். கடகம், கடகம் ராசி. கடகம் ஒரு சரராசி, ஜலராசியில கடகம் சரராசி. கடகம் ராசிக்கு சந்திரன் அதிபதியா வருவார். சந்திரனோட வீடு. சந்திரனை ஒரு மாதாக்காரகன், மனோகாரகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு மிடில் ஏஜ் ஃபீமேல் அப்படின்னு சொல்லலாம் சந்திரனை. இப்படிலாம் சந்திரனை டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு தாயுள்ளம் இருக்கும்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் டெண்டன்சியாவே அது இருக்கும் கடகம் ராசிக்காரங்களுக்கு. யாருக்குனாலும் செய்யறது, ஒரு சோசியல் சர்வீஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ரொம்ப எங்கேஜ்டா இருப்பாங்க கடகம் ராசிக்காரங்க. கடகம் ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்க. கடகம் ராசிக்காரங்களுடைய ஒரு ஸ்பெஷலான குவாலிட்டி என்னன்னா, அம்மா மேல ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க, ரொம்ப கன்சிடரேட்டா இருப்பாங்க. அம்மாவுடைய ஃபினான்ஷியல், இமோஷனல் நீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்றவங்களா அவங்க இருப்பாங்க.
இது வந்து அகெயின் ஜென்ரலான ட்ரைட்ஸ் தான். ஒருத்தருடைய பர்சனாலிட்டியை டிஃபைன் பண்ண individual horoscope is really needed. But இருந்தாலும் சந்திரன் கடகராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கெட்டு போயிருந்தாலும், சனி செவ்வாய் ராகுவால அஃபெக்ட் ஆயிருந்தா கூட கடகம் ராசிக்காரங்களுக்கு இது நேச்சுரல் டெண்டன்சியாகவே இருக்கும். இப்போது இந்த வீடியோ பார்க்குற மற்ற ராசிக்காரங்க, நான் கடகம் ராசி இல்லை வேற ராசி, ஆனால் அம்மா கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் இருக்கு இல்லையா, அதில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனும் நாலாவது அதிபதியும் உங்கள் லக்னாதிபதியோடைய கன்ஜெக்ஷன்ல இருப்பாங்க. அப்படி இருந்தா கூட நீங்க அம்மா மேல ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பீங்க. ஜாதகம் அஸ்ட்ராலஜில ஒரு விஷயத்த வச்சு மட்டும் நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துடவே முடியாது. It has a lot of combinations, எல்லாம் சேர்த்து தான் வந்து சொல்ல முடியும். ஆல்ரைட், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மார்ச் மந்த் நடந்த சனி பயிற்சி, இதெல்லாம் சேர்த்து கடகம் ராசிக்கு த்ரூ this year எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். ராகு உங்க ராசிக்கு 8ல இருக்கு. கேது தனம் வாக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய 2வது இடத்துல இருக்கு. சனி உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 9வது இடத்துல இருக்கு. குரு உங்க ராசிக்கு பின்னாடி 12வது இடத்துல இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போதான் அஷ்டம சனி முடிஞ்சு அதுக்குள்ள 8ல ராகுவா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ராகு 8ல இருக்கக்கூடிய இந்த ராகு உங்களுக்கு அவ்வளோ பெரிய நெகட்டிவ் இம்பாக்ட், அஷ்டம சனி கொடுத்த அளவுக்கு கஷ்டங்களை இது தரப்போறது இல்லை. அகைன் இது குருவுடைய பார்வையும் வாங்கியிருக்கு இல்லையா, அதனால நீங்க அவ்வளோ வரி பண்ண தேவையில்லை. 8வது இடம் சில தூர இடங்கள்ல இருந்து ஃபேவர்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு செய்யும். 8ல இருக்கக்கூடிய இந்த ராகு உங்களுக்கு ஃபாரின் லைஃப் ஸ்டைலை கண்டினியூ பண்ண வைக்கும். ஃபாரின்ல ஒரு பெட்டரான லைஃபை லீட் பண்ண வைக்கும். உங்களுக்கு பிஆர் மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் இது ரொம்பவே உங்களுக்கு ஃபேவரபுளான டைம். கேதுவோட பார்ட் என்னன்னா தனம் வாக்கு குடும்பம் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த கேது உங்களுக்கு பார்ட்னர் விஷயத்துல, அப்புறம் உங்களுடைய ஃபைனான்ஸ், இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு பெட்டர்மெண்ட்டை கொடுக்கும். குரு உங்க ராசிக்கு 12வது இடத்துல இருக்குங்க. ஃபாரின் விஷயங்கள் எல்லாத்தையும் அதான் இண்டிகேட் பண்ணும். நகர்றது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது, இந்த மாதிரியான விஷயம். யாராவது இப்போ அப்ராட்க்கு ஸ்டடீஸ்க்காகவோ இல்லை ஜாப்க்காகவோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு விசா ப்ராசஸிங் இந்த டைம்ல ரொம்ப ஈஸியாக நடந்துரும். ஆல்ரெடி நீங்கள் அப்ராட்ல தான் இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் நேட்டிவ் திரும்ப முடியாது. நேட்டிவ் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களால் இப்போ நேட்டிவ் திரும்ப முடியாது. குரு பார்வை 8வது இடத்துலையும் விழுது இல்லையா, 8 12 வந்து ஃபாரின்னு சொல்லுவாங்க. 8வது இடத்துலையும் இருக்கு, 12வது இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு 8வது இடத்துலையும் விழுது. ஸோ குருவுடைய பார்வை இது எப்படின்னா அந்த ஃபாரின் விஷயங்களை உங்களுக்கு கண்டினியூ தான் பண்ணும். அப்போ நேட்டிவ் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து பண்ண முடியாது.
இது ஓவராலாக பாருங்களேன், உங்களுக்கு இந்த ஃபாரின் விஷயத்த கண்டினியூ பண்ணுற மாதிரியான விஷயமாவே நடக்குது கடகம் ராசிக்கு. ஏன்னா 9th பிளேஸ்ல ஆல்ரெடி சனி இருக்கு. இந்த சனியுடைய பார்ட் என்ன, 9th பிளேஸை கெடுக்கும். உங்களுடைய தந்தை, பூர்வீகம், இதெல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் 9th place. So அந்த அப்பாவுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கேர் தேவை. அகெயின் நீங்க அப்ராட்ல தான் இருக்கீங்கன்னா நீங்க செப்பரேட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். தந்தை கெடுறாங்க, தந்தை விஷயம் கெடுது, தந்தையோட நீங்க செப்பரேட் ஆறீங்க, பூர்வீகம் கெடுது, இப்படிலாம் வச்சுக்கலாம். ஓகேவா? எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. ஆல்ரெடி 12th பிளேஸ்ல இருக்கக்கூடிய குரு வந்து அந்த பொசிஷனை, அந்த பிளேஸை வளர்க்குறாரு. அதோட பார்வையால 8th பிளேஸையும் வளர்க்குறாரு. ஸோ ஃபாரின் விஷயம் கண்டினியூ ஆகும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பூர்வீகம் கெடணும். அப்படிதானே? பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சனி அந்த வேலையை செய்யுது. சனி பூர்வீகத்தை கெடுக்குது, அப்பாவை கெடுக்குது, அப்பா விஷயங்களை கெடுக்குது. எப்படி கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வந்து ஆஸ்ட்ராலஜி கோச்சார நிலைகள் இது இப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ கடகம் ராசிக்காரங்களுக்கு 1 இயருக்கு நேட்டிவ் திரும்ப முடியாது. கடகம் ராசிக்காரங்களுக்கு இப்போ 2.5 இயர்ஸா அஷ்டம சனியில இருந்திருப்பீங்க. ஒரு பெரிய டீப் பிரெத் எடுத்த மாதிரி இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா பெட்டர் ஆயிட்டு வர்றதை you can gradually sense that. Again from the ஸ்க்ராட்ச்லேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களை அஷ்டம சனியில் விட்டு போன எந்த விஷயமே உங்களால் திருப்பி ரீகெயின் பண்ணவே முடியாது. எப்படி இருக்கும்னா, either it is a financial loss or personal loss, whatever, உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. Coming back to our Tamil content, பணத்தை ஈர்ப்பதற்கு கையாள வேண்டிய விஷயங்கள். நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஈஸியான வே என்னன்னா, ஒரே ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்னன்னா, கடகம் ராசிக்கு பின்னாடி 12வது இடத்துல மிதுனம் ராசி மேல இருக்கக்கூடிய இந்த குரு ஒரு ப்ராபப்ளி இந்த மந்த் ஆஃப் அக்டோபர் கடகம் ராசி மேல டிரான்சிட் ஆகி வந்து ஒரு 1.5 மந்த்ஸுக்கு இருக்கும். அந்த 1.5 மந்த்ஸ் தான் உங்களுக்கான டைம். அதிசாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த டைம்ல. It will transit back to Mithunam again in after 1.5 months. அப்போ அந்த டைம்குள்ள நீங்க உங்களுக்கான விஷயங்களை பண்ணிக்கணும். அதுதான் உங்களுக்கான பர்ஃபெக்ட் டைம். உங்க ராசி மேல டிரான்சிட் ஆகி வந்திருக்கக்கூடிய அந்த குரு 1, 9, 5வது இடத்த பார்வையால ஆக்டிவேட் பண்ணும். லைக் குருவுடைய பார்வை விழுகிறக்கூடிய அந்த டைம்ல நீங்க பண்ணக்கூடிய அந்த விஷயத்துக்கு சக்சஸ் ரேட் ரொம்ப அதிகம். உங்களுடைய பிஸ்னஸ் எந்த மாதிரி நீங்க செட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, forex trading, import export, share market, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ளஸாக அமௌண்ட் கிடைக்கும்.
உங்களுடைய இண்டிவிஜுவல் பர்த் சார்ட் அனாலிசிஸ்க்கு பெய்ட் கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரீச் பண்ணலாம். நிறைய பேருக்கு தெரியாது, ஜாதகம் இருந்தால் மட்டும் தான் கன்சல்டேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். ஜாதகம் தேவையே இல்லை. உங்களுடைய date of birth, birth time, birth place இது மூணும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை ஜென்ரேட் பண்ணிடலாம். கடகம் ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரிலேட் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கான ராசி பலன் வீடியோ லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின்டா இருக்கு, செக் தம் அவுட்.